பொதுக்காலம் 32ஆம் வாரம் செவ்வாய்க்கிழமை. மனநல நிபுணர் சார்ல்ஸ் போர்ஜன் கூறுவது, நாம் எல்லாம் செய்திருக்கின்றோம் என்று சொன்னாலும் அவருடைய அருள் இல்லாமல் நாம் எதுவும் செய்திருக்க முடியாது. இன்றைய வழிபாட்டின் வாசகங்கள் அடிப்படையிலே 3 படிநிலைகளில் சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். முதலாவது, இறையரசில் பணிவுள்ள பணியாளர்களாக மாற இயேசுவின் எருசலேம் பயணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அது 4 பகுதிகளை கொண்டது என்றும், இன்றைய நற்செய்தி பகுதி இரண்டாம் பகுதியின் இறுதி பகுதியாக இருப்பதாக அவர் கூறுகின்றார். இரண்டாம் பகுதியில் மீட்பு பெற இடுக்கமான வாயிலின் வழியாக நாம் வருந்தி முயல வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கூறுகின்றார். ஆழமான உறவு, பணிவு, இந்த இரண்டும் மட்டும்தான் அவருடைய அரசிலே நுழைய நம்மை தகுதியுள்ளவர்களாக மாற்றுகின்றன. இன்றைய நற்செய்தி இந்த பண்புகளை எல்லாம் எதிரொலிக்கின்றது. நாளெல்லாம் உழைத்த பணிவும் உண்மையும் உள்ள பணியாளர்களைப் போல் நம்முடைய பணி என்பது எளிமையும் தாழ்ச்சியும் கொண்ட பணியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கேட்டுக்கொள்ளுகின்றார். திரு அவையில் தலைமை பொறுப்புகளில் இருக்கும் தலைவர்கள் சாதாரண பணியாளர்களின் மனநிலையை கொண்டு அதிகார ஆணவ மனநிலையை களைந்து பணியாற்ற வேண்டும் என்று இயேசு அழைப்பு விடுக்கின்றார். இரண்டாவது, சாலமோனின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற இன்றைய முதல் வாசகம் பாவம் இறைவனின் திட்டத்தை பற்றிய அறியாமையையும் தூயவர்களுக்கும் மாசற்றவர்களுக்கும் கிடைக்கும் பரிசை பற்றி எடுத்துரைக்கின்றது. அழியாத ஒரு வாழ்வை, நிலை வாழ்வை தருகின்றது என்று கூறுகின்றது. தொடக்க நூல் மனிதகுலம் அழியாமல் இருக்க அழியாத தனது சாயலும் உருவிலும் மனிதர்களை இறைவன் படைத்தார் என்று கூறுகின்றது. இதையெல்லாம் கடந்து தீயவன் தன் பொறாமையால் மனித குலத்தை அழிவின் பாதையில் இட்டு செல்லுகின்றான். தன்னுடைய தந்திரத்தால் பாவத்திற்கு அடிமையாக்குகிறான். நன்மை மட்டுமே தேர்ந்து கொள்ள அறிந்த அவன் தீமையோடு போராடி இன்று நன்மையை தேர்ந்து கொள்ளுகின்ற ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றான். மூன்றாவது, நீதிமான்களின் முடிவு. சாலமோனின் ஞான நூல் அதிகாரம் 3, 1 முதல் 13 வரை உள்ள வசனங்களில் இறப்பிற்கு பிறகு ஒரு வாழ்வு உண்டு, நீதிமான்களின் ஆன்மாக்கள் இறைவனின் கரங்களிலும் எந்த தீமையும் அவர்களை அணுகாது என்றும் கூறுகின்றது. நீதிமான்கள் இதை அறிந்துள்ளனர். அறிவெளிகளோ இறப்பு மட்டுமே நம்முடைய முடிவு, நல்லவர்களும் தீயவர்களும் ஒரே முடிவிற்காகத்தான் உயிர்த்தெழுகின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். இவ்வுலகில் நாம் படும் துன்பங்கள் மறு உலகில் நாம் பெறப்போகும் மகிமைக்கும் மாட்சிக்கும் ஆதாரமாக இருக்கின்றன. ஜெபம். இறைவா, என்னுடைய நன்மைக்கான உம்முடைய போராட்டத்தில் என்னையும் பங்கு பெறச் செய்யும். உம்முடைய திட்டத்தின்படி நடக்கவும் தீயவனின் திட்டத்தை அழிக்கவும் வரம் தாரும். ஆமென்.